ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மோட்டு அடிக்கிற போகிறோம். புதினா மோட்டு அப்படின்னா என்னன்னு சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மோட்டு அப்படின்னா புதினா மேலே இருக்கிற புதினாவை மேலே கட் பண்ணிடுவாங்க, அது கீழே இருக்கிற காம்பு தான் மோட்டு அப்படின்னு சொல்லுவோம் நாங்கள் இந்த சைடு. நீங்கள் எப்படி சொல்லுவீங்கன்னு தெரியல. கொஞ்சம் பேர் மோட்டு அப்படின்னா என்னன்னு கேட்டிருந்தீங்க, அதனால் விளக்கம் கொடுத்தேன். மேலே மேலே புதினா அறுத்துட்டு போயிட்டாங்க, ரேட் இல்லை அப்படிங்கிறதுனால மேலே மேலே அறுத்துட்டு போயிட்டாங்க. அது கீழே நான் கட் பண்ணிகிட்ருக்கேன் அந்த காம்பு எல்லாமே. அதுக்கு பேர் மோட்டு தான். நாங்கள் மோட்டுன்னு சொல்லுவோம், நீங்கள் என்னன்னு சொல்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாருங்கள், மிஷின் இந்த மிஷின் வந்த பின்னாடி ரொம்ப ஈஸி ஆயிடுச்சு வேலை. ஏன் அப்படின்னா முன்னே கையில் அறுத்து அறுத்து கொட்டுறதுக்குள்ளேயே ரெண்டு மூணு நாள் ஆகும். இப்போ நாம் ஒரே நாளில் கட் பண்ணிடலாங்க இந்த மிஷின் வந்த பின்னாடி. இதை எல்லாமே இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு வாரி கொட்டிட்டா வேலை முடிஞ்சது. இப்போ ஒரு ஒரு வாரம் ஆகிற வேலை ஒரே நாளில் முடிஞ்சிருது. இது ரேட்டு இல்லை அப்படிங்கும்போது நம்ம எப்பயுமே இந்த மாதிரி தான் அடிக்க வே அடிக்க வேண்டியது இருக்குது. அதனால் இந்த மிஷின் வந்த பின்னாடி ரொம்ப ஈஸியாகிடுச்சு வேலை. விவசாயத்துக்கு எல்லாத்துக்குமே கொஞ்சம் கொஞ்சம் எல்லாமே ஈஸியாகிடுச்சு. இப்போ ஸ்ப்ரிங்க்லர் வந்ததுனால ஸ்ப்ரிங்க்லரு தண்ணி கட்டுறதும் கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. இப்போ மோட்ரு வந்ததுனால கையில் அறுவடை செய்கிறதும் கம்மியாயிடுச்சு. எல்லாத்துக்குமே ஓரளவுக்கு இந்த இப்போது விவசாயத்துக்கு ஒவ்வொன்றும் வர வர கொஞ்சம் ஈஸியாகிட்டுருக்கு. இந்த மிஷின் ரொம்ப பெட்டராக இருக்குது. ஏன்னா புல் உரப்பில் வந்தாலுமே நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்படி நம்மளுக்கு புதினா மூட்டை அடிக்கணுன்னாலையும் அடிச்சுக்கலாம். எப்படி அடிக்குதுன்னு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.